முக்கியமாக நிறைய பேருக்கு இல்ல தரித்திரம், அதாவது வீட்டு தரித்திரம்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டு தரித்திரம் ரொம்ப கொடுமையானது. எந்த ஒரு சுபிட்சமும் இருக்காது. எப்படி வந்து கெட்ட சக்திகள் அமானுஷ்யம் செய்வினைகள் இருந்தால் எப்படியோ அதே மாதிரி தான் தரித்திரங்களும். தரித்திரம் இருந்துட்டாலும் நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும், நிம்மதி இருக்காது, பண விரயங்கள் ஏற்படும். இது உங்களுக்கு திருஷ்டியெல்லாம் வராமல் பார்த்துக்கும். இது ஒரு எளிமையான விஷயம். தேவையில்லாமல் இந்த இந்த பால் தே கொட்டுறது, சாதம் வீணாகிறது, துணி கிழியறது, பல்பு ஃபீஸ் போகிறது, ஏதாவது ஒன்று உடையிறது, இதெல்லாம் வந்து தரித்திரங்களுக்கு அடிப்படையில் வரும். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? நிறைய சொல்லியிருக்கேன். தேக தரித்திரம்லாம் போகும். வீட்டில் எல்லாருமே அதை வந்து ஊற்றி குளிக்கலாம். குடிக்கிறது இல்லை, குளிக்கிறது குளிக்கிறது மேலே ஸ்தானம் ஸ்தானம் பண்ணிக்கலாம். இது போட்டால் இன்னும் நல்லா ஒரு பவர் தான் அது. செய்தீங்கன்னா உங்களுக்கு இல்ல தரித்திரம் விலகிடும், சுபிட்சமாக இருக்கும். அந்த மாதிரி நான் சொன்ன இந்த வீட்டில் ஏதாவது தேவையில்லாமல் தென்னை சின்ன சின்ன இருக்கிற விஷயங்கள்லாம் கரைஞ்சி போகும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் இருக்கிற தரித்திரங்கள்லாம் விலகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான். முக்கியமாக நிறைய பேருக்கு இல்ல தரித்திரம், அதாவது வீட்டு தரித்திரம்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டு தரித்திரம் ரொம்ப கொடுமையானது. எந்த ஒரு சுபிட்சமும் இருக்காது. எப்படி வந்து கெட்ட சக்திகள் அமானுஷ்யம் செய்வினைகள் இருந்தால் எப்படியோ அதே மாதிரி தான் தரித்திரங்களும். தரித்திரம் இருந்துட்டாலும் நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும், நிம்மதி இருக்காது, பண விரயங்கள் ஏற்படும். எந்த ஒன்றுமே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சுறுசுறுப்பே இருக்காது. எல்லாருமே மந்தமாக இருப்பாங்க. அது வீட்டில் தரித்திரம் ஏற்பட்டுச்சுன்னா அது மாதிரி ஆகும். தேவையில்லாமல் இந்த இந்த பால் தே கொட்டுறது, சாதம் வீணாகிறது, துணி கிழியறது, பல்பு ஃபீஸ் போகிறது, ஏதாவது ஒன்று உடையிறது, இதெல்லாம் வந்து தரித்திரங்களுக்கு அடிப்படையில் வரும். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? நிறைய சொல்லியிருக்கேன். இது இந்த பிரியாணி இலைன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த பிரியாணி இலை தான் இதுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு மூலிகை. அது வந்து நம்ம இன்றைக்கி பிரியாணிக்கு பயன்படுத்துகிறோம். நான் நிறைய சொல்லியிருக்கேன், இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்கள், இயற்கையாக விளையக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே பாதிக்கும் மேலே மூலிகை தான். மீதி தான் வெறும் சாப்பாட்டுக்கு யூஸ் ஆகும், மருந்துக்கு யூஸ் ஆகாது. இது மருந்துக்கு யூஸ் ஆகிறது தான் இது. இந்த பிரியாணி இலையை கொஞ்சம் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு மண் சட்டி வேணும் நமக்கு. இந்த பருப்பு கடையிற சட்டி இருக்குது பாருங்கள் வீட்டில், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்டி, அதுவாக இருக்கலாம், இல்லைன்னா கலசம் குடுவை எது வேணாலும் மண்ணால் ஆன பாத்திரம் தான் வேணும் அதுக்கு. அதில் இந்த பிரியாணி இலையை உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு இந்த கஸ்தூரி மஞ்சள்னு ஒன்று கடையில் கேட்டால் கிடைக்கும். அது நாட்டு மருந்து கடைகள்லையும் மற்ற கடையிலையும் இருக்கும் கஸ்தூரி மஞ்சள். ஒரு ரெண்டு மூணு தூக்கி உள்ளே போடுங்க. அதுக்கப்புறம் த பன்னீர், பன்னீரை ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்க, பன்னீர் எசன்ஸ் ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் இருக்கும். ஒரு சின்ன பாட்டில் கிடைக்கும். அது ஒரு இருபது எம்எல்ஓ பதினஞ்சு எம்எல்ஓ இருக்கும். அது சாதாரண நல்ல தண்ணி. நல்ல தண்ணின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி கேன் தண்ணி கிடையாது. கேன் தண்ணி நல்ல தண்ணி இல்லை. நம்ம போர் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றிட்டு இந்த பன்னீர் எசன்ஸை ஒரு நாலு சொட்டு விட்ருங்க. அதில் நாலஞ்சு சொட்டு விட்ருங்க. விட்டுட்டா இப்போ இந்த என்ன ஆகும்னா, இந்த மண் பாத்திரம் அதுக்குள்ளே இந்த இந்த மஞ்சள், அப்புறம் இந்த பிரியாணி இலை, அது முங்குற அளவுக்கு இந்த தண்ணி, அதில் இந்த எசன்ஸு இப்போ ரெடி. இதை என்ன பண்ணுங்க, அப்படியே எடுத்து ஊற வச்சுருங்க. ஒரு மூணு நாளைக்கு ஒன்றும் பண்ணாதீங்க, விட்டுடுங்க. அதை ஒன்றும் தொந்தரவு பண்ண வேணாம். மூணு நாள் கழித்து அதை எடுத்தீங்கன்னா அந்த அந்த பன்னீர் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தீர்த்தம் அது தீர்த்தமாக மாறி இருக்கும். அதை எடுத்து வீடு பூரா தெளிங்க, வீடெல்லாம் தெளித்து விட்டுடுங்க. தரித்திரங்கள் விலகும். இந்த மீதி தண்ணியை வந்து நம்ம குளிக்கிற தண்ணியில் சேர்ந்து குளிக்கலாம். தேக தரித்திரம்லாம் போகும். வீட்டில் எல்லாருமே அதை வந்து ஊற்றி குளிக்கலாம். குடிக்கிறது இல்லை, குளிக்கிறது குளிக்கிறது மேலே ஸ்தானம் ஸ்தானம் பண்ணிக்கலாம். இது பண்ணாலும் தேக தரித்திரம் விலகும், வீடு தரித்திரம் விலகும். இப்போ இந்த பிரியாணி இலை ஊறினது அப்படியே இருக்கு பாருங்க. இப்போ அதெல்லாம் நம்ம வடிகட்டி தானே எடுத்துட்டோம். இதை என்ன பண்ணுங்க, ஒரு துணியில கட்டி வாசலில் அதை கட்டி தொங்க விட்டுடுங்க வீட்டுக்கு வெளியில. திருஷ்டிகள் வராது. ஒரே இதுதான். அதை இப்போ அந்த இலையோ எதுவுமே இதில் வேஸ்ட்டு கிடையாது. வீடெல்லாம் தெளிக்கிறோம். நம்ம குளிக்கணும்னா குளிக்கலாம், குழந்தைங்களுக்கு குளிப்பாட்டலாம், பெரியவங்களுக்கு குளிப்பாட்டலாம், நோய் உள்ளவங்க யார் வேணாலும் குளிக்கிற தண்ணியில் கலந்து குளிச்சிக்கலாம். ஆனால் பெண்கள் தீட்டாக இருந்தால் அதில் குளிக்க முடியாது, அதை பார்த்துங்க. மற்றபடி எல்லாரும் எப்பவுமே குளிக்கலாம். குளிச்சிடுங்க. வீடெல்லாம் தெளிக்கணும்னா தெளிக்கலாம். தெளிக்கிறது எப்படின்னா வீட்டுக்குள்ளேருந்து தெளிச்சுன்னு வரணும். வீட்டு உள் பக்கத்தில் எது கடைசியாக இருக்கோ அங்கே பின்னாடி கதவு இல்லைன்னா எப்படியோ தெளித்து வாசலுக்காக வந்து வாசலில் வந்து தெளித்து முடிக்கணும். அப்படி பண்ணுங்க. மாடி இருந்தால் மாடியில் தெளிக்கலாம், கீழே மரம் செடி கொடி வண்டி வாகனங்கள் காரு பைக்கு எதில் வேணாலும் தெளிச்சிக்கலாம். அது தரித்திரம் விலகிறதுக்கு அது மாதிரி தெளிக்கணும். பண்ணுறதுனா இதெல்லாம் தெளிக்கலாம். குளிக்கிறது இந்த மாதிரி குளிச்சிங்க. குளிச்சிட்டிங்கன்னா இவங்களுக்கு தரித்திரங்கள் விலகும். அந்த முடிச்சு இருக்குது பாருங்கள், அதான் அந்த இலை மீந்த இலையை மூட்டையாக கட்டி ஒரு சிகப்பு துணியில் மூட்டை கட்டி வாசலை கட்டி விட்டுடுங்க. அவ்வளோதான். இது உங்களுக்கு திருஷ்டியெல்லாம் வராமல் பார்த்துக்கும். இது ஒரு எளிமையான விஷயம். ஏன்னா இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறத வச்சு பல பரிகாரங்கள் இருக்குது, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் மாறுபட்டு நம்ம சொல்கிறது இருக்கும். இன்னும் கூட நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ போடுறேன். இன்னும் இது சம்மந்தமாக இன்னும் கொஞ்சம் பலமாக இருக்கக்கூடிய விஷயங்களை, நமக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், பணம் பொருளுக்கெல்லாம் கூட இது இந்த பிரியாணி இலை மூலிகை. அது நம்ம வந்து இன்றைக்கி பிரியாணி இலை நம்ம மாற்றிட்டோம் அதை. அது வந்து ஒரு மூலிகை தான். அது அது ஒரு வாசனை தெரியும் இல்லையா, அதில் ஒரு வாசனை வரும். அது அந்த வாசனையை வச்சு சில மருந்துகள்லாம் செய்ய முடியும். அது அது பழைய காலத்தில் எல்லாம் பண்ணது தான், இப்போ எல்லாம் மறந்து போச்சு. அதனால் இப்போ நான் சொல்கிறதபடி செய்யுங்க. செய்து உங்கள் வீட்டுடைய இல்ல தரித்திரம், வீட்டு தரித்திரத்தை விளக்குங்க, தேக தரித்திரத்தை விளக்குங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு எளிமையான குட்டி பரிகாரம். ஒன்றும் இதுலேயே இல்லை. இதுலேயே இந்த கூடுதலாக கூட ஒரு விஷயம் நீங்கள் சேர்க்கலாம். இந்த கல்லுப்பு நான் சொன்னேன்ல, அந்த ஊற வைக்க சொன்ன பாருங்க, அந்த இலை மஞ்சள் பன்னீர் ஊற்றி அதில் வந்து ஒரு கல் உப்பு, சாஸ்திரத்துக்கு ஒரு கல் உப்பு போடலாம். போட்டால் இன்னும் நல்லா ஒரு பவர் தான் அது. செய்தீங்கன்னா உங்களுக்கு இல்ல தரித்திரம் விலகிடும், சுபிட்சமாக இருக்கும். அந்த மாதிரி நான் சொன்ன இந்த வீட்டில் ஏதாவது தேவையில்லாமல் தென்னை சின்ன சின்ன இருக்கிற விஷயங்கள்லாம் கரைஞ்சி போகும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.